ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து ஜூன் மாதம் 30ஆம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய சனியுடைய வக்ர பெயர்ச்சியை பற்றியும், இந்த வக்ர பெயர்ச்சிக்கு பிறகு என்னென்ன மாற்றங்களை ஒவ்வொரு ராசிக்காரர்களும் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றின ஒரு சுவாரஸ்யமான தகவல்களையும் தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் பார்க்கக்கூடிய ராசி சிம்மம் ராசி. நவ கிரகங்களில் ரொம்பவே மெதுவாக நகரக்கூடிய கிரகம் அப்படின்னா அது சனி கிரகம் தாங்க. பொதுவாக ஒவ்வொரு கிரகத்துக்குமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் தன்னுடைய இடத்தையும் ராசியும் மாற்றி அமைக்கக்கூடிய தன்மையானது காணப்படும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் 2023ஆம் ஆண்டு தன்னுடைய பயணத்தை வந்து கும்பராசியில் ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய சொந்த ராசியான கும்பத்தில் வந்து பயணித்து வந்துட்டு இருக்கக்கூடிய நிலையில் தற்போது வக்ர நிலையை வந்து அடைய போகிறாரு. இந்த வக்ர நிலை அப்படிங்கிறது வேற ஒன்றும் கிடையாதுங்க. பொதுவாகவே கிரகங்கள் வந்து முன்னோக்கி செல்லக்கூடிய தன்மையில் காணப்படும். ஒரு சில கிரகங்கள் வந்து பின்னோக்கி நகரும். அதை தான் வந்து நம்ம வக்ர நிலை அப்படின்னு சொல்கிறோம். சொல்லப்போனால் 9 கிரகங்களில் குறிப்பிட்டு ஒரு 5 கிரகங்களுக்கு தான் வக்ர நிலை அடையக்கூடிய தன்மையானது காணப்படுது. அதில் சனி பகவானும் ஒரு கிரகம். இந்த சனி கிரகம் பார்த்தீங்கன்னா ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு கடந்து செல்ல சுமார் 2.5 வருடங்கள் வந்து எடுத்துப்பார். இந்த 2.5 வருஷத்தில் சனி பகவான் யாரை எப்படி வைக்கணுமோ அப்படி வச்சிருவாருங்க. சொல்லப்போனால் சனி பகவான் பிடியிலிருந்து யாருமே வந்து தப்பிக்கவே முடியாது. இவருடைய நீதிமன்றத்தில் மட்டும்தாங்க எந்த விதமான பாரபட்சமும் இல்லாமல் தண்டனை வந்து கொடுப்பாரு. சொல்லப்போனால் யாருடைய சிபாரிசும் இங்கே எடுபடாது அப்படின்னு தான் சொல்லணும். அது சிவனாகவே இருந்தாலும் சரி, யமனாக இருந்தாலும் சரி, இவருடைய பிடியிலிருந்து மட்டும் தப்பிக்கவே முடியாது. ஸோ அதனால தான் நம்ம வாழக்கூடிய காலகட்டங்களில் ஏதாவது ஒரு வகையில் நல்ல விஷயங்களை வந்து செய்துட்டு போகணும். தேவையில்லாத ஒரு கெடுபலன்களை வந்து செய்யக்கூடாது. மனிதர்கள்ட்ட இருந்து வேணால் நம்ம தப்பிக்க முடியும், ஆனால் சனி பகவான்கிட்ட இருந்து கண்டிப்பாக தப்பிக்க முடியாது. அவருக்குன்னு ஒரு காலகட்டம் வரும்பொழுது அவர் நிச்சயமாக அதற்கான தண்டனை வந்து கொடுத்துருவார். அப்படி பார்த்தீங்கன்னா சனி பகவான் தற்போது வக்ர நிலையை வந்து அடைய போகிறாரு. ஜூன் மாதம் 30ஆம் தேதி அன்று வக்ர பெயர்ச்சி அடையக்கூடிய சனி பகவான் தொடர்ந்து 4 மாத காலம், அதாவது கிட்டத்தட்ட 139 நாட்கள் பார்த்தீங்கன்னா வக்ர நிலையில தான் இருக்க போகிறாரு. இந்த இடைப்பட்ட காலகட்டங்களில் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் சிம்மராசி என்பவர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றி தான் ஒரு சுவாரஸ்யமான தகவல்களை தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நிகழக்கூடிய அனைத்து விதமான மாறுதல்களுக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடியது அப்படின்னா கிரக அமைப்புகள் தாங்க. இந்த கிரகங்கள் எந்த இடத்துல அமர்ந்திருக்காங்க, எந்த இடத்தை நோக்கி நகர்றாங்க, எந்த இடத்தினுடைய பார்வைப்படுது, இதை வைத்து தான் ஜோதிடத்தின் மூலமாக நமக்கான பலன்கள் பார்த்திங்கன்னா கணக்கீடு செய்கிறாங்க. அப்படி பார்க்கையில் சனி கிரகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மெதுவாக நகரக்கூடிய கிரகம்.
அதோடு மட்டும் இல்லாமல் எந்த கிரகத்துக்கும் இல்லாத ஒரு பலம் இந்த கிரகத்துக்கு இருக்குது. அதனால தான் சனி அப்படின்னு பேரை கேட்டாலே எல்லாருக்கும் ஒரு பயம், கலக்கம் எல்லாமே வந்து ஏற்பட்டுடும். அப்படிப்பட்டவர் நீதிமான், நீதி தவறாமல் செயல்படக்கூடிய இவருடைய வக்ர நிலையானது எங்கே ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து ராசியில் ஏற்பட கிடையாதுங்க. நட்சத்திரத்தை பொறுத்து தான் இவர் வந்து மாறுறாரு. ஸோ தொடர்ந்து இவர் கும்ப ராசியிலே தான் தன்னுடைய பயணத்தை வந்து தொடர போகிறாரு. இருந்தாலும் புரட்டாதி நட்சத்திரத்தில் இது வரைக்கும் பயணித்து வந்துட்டு இருந்த இவர் தற்போது சதயம் நட்சத்திரத்துக்கு வந்து மாறப்போறாரு. கிட்டத்தட்ட இவருடைய வக்கர காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஜூன் 30ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகி நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்குமே வக்கர நிலையில தான் இருக்க போகிறாரு. இந்த இடைப்பட்ட ஒரு நாட்கள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த வக்கர காலத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா, ஏற்கனவே சனி பெயர்ச்சியின் மூலமாக யாரெல்லாம் வந்து சாதகமான பலன்களை எல்லாம் அனுபவிச்சாங்களோ அவங்களுக்கு கொஞ்சம் கடுமையாக இருக்கும். அதே போல் சனி பெயர்ச்சியின் மூலமாக நிறைய பாதிப்புகள் அடைந்திருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த வக்ர நிலையானது தற்போது கொஞ்சம் ஒரு மிதமான ஒரு பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். கிட்டத்தட்ட இந்த வக்ர பெயர்ச்சி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் கொடுக்க நினைக்கிறத யாராலுமே வந்து தடுக்க முடியாதுங்க. அப்படி அள்ளி அள்ளி கொடுப்பாரு. அதனால தான் சனி கொடுக்க தடுக்க யார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் சனி பகவானுடைய பார்வை இருக்குது பார்த்தீங்களா, அதற்கும் அவ்வளவு ஒரு பலன் இருக்குது. ஏற்கனவே சிம்மராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் தற்போது ஆரம்பமாகி இருக்கக்கூடிய சனி பெயர்ச்சி கண்டக சனி காலம். ஸோ கண்டக சனி காலம் அப்படின்னாலே நமக்கு தெரியும், ஓரளவுக்கு வந்து கடுமையான ஒரு பலன்களை தான் அனுபவிச்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு சனி வக்ரம் அடைய போகிறாரு. இதனால் நிச்சயமாக வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். பல நாள் கனவுகளானது தற்போது நிறைவேற போகுதுங்க. சனி பகவான் உங்களுக்கு இப்போ வாரி வாரி வழங்குறதுக்கு காத்துட்ருக்காரு. அப்படி உங்களுக்கு என்னென்ன விஷயங்களை எல்லாம் நல்ல வகையில் வந்து செய்ய போகிறாரு அப்படின்றத பற்றின தகவல்களை இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். ஒருவேளை இந்த வீடியோ பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். சிம்மம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சனியினுடைய வக்ர பெயர்ச்சி நடைபெறக்கூடிய இந்த ஒரு காலகட்டம் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாறுதல்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்குங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில பல நாளாக நீங்கள் ஏங்கிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் இப்போ கிடைக்க போகுது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா திருமணமாகாமல் இருக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக திருமணம் நடைபெறும். அதே போல் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய சிம்மம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த டைமில் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். அதற்கான நல்ல ஒரு வாய்ப்புகள் எல்லாம் அமையப்போகுது. தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னாலும் சிம்மராசி என்பவர்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஒரு டைமிங் தான். நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு தொழிலும் உங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும். நல்ல ஒரு வளர்ச்சியை வந்து பார்ப்பீங்க. சொல்லப்போனால் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து அப்படின்னு எல்லாமே வந்து அதிகரிக்க போகுது. இது நாள் வரைக்கும் நீங்கள் படாத பாடே கிடையாது, படாத கஷ்டமே கிடையாது. அப்படிப்பட்ட உங்களுக்கு சனியினுடைய வக்கர காலகட்டங்களானது ரொம்பவே அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை தான் ஏற்படுத்தி கொடுக்க போகுது.
குறிப்பாக இந்த டைமில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா உங்களுடைய ஆரோக்கியம் தாங்க. ஆரோக்கியத்தில் ஒரு சில பின்னடைவுகளை வந்து சந்திப்பீங்க. ஸோ ஹெல்த்தியான ஃபுட் ஹேபிட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுடைய மன நலனில் வந்து பிரச்சனைகள் வந்து ஏற்படலாங்க. ஸோ கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. அதிகமாக கோவப்படாதீங்க. தேவையில்லாத விஷயங்களுக்கு ரொம்ப வந்து ப்ரெஷர் கொடுத்துக்காதீங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக மாறிடும். ஸோ நீங்கள் வந்து இதெல்லாம் கவனிச்சுக்கோங்க. அதே போல் உங்களுக்கு இந்த நேரத்தில் எவ்வளவு பணம் வந்தாலுமே கூட பணம் வந்து கையில் இருக்காதுங்க. எல்லாமே வந்து செலவாகக்கூடிய நிலையில தான் இருக்கும். ஸோ நிம்மதி இல்லாத ஒரு நிலை கூட ஏற்படலாம். அதனால் சிம்மராசி என்பவர்கள் பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய ஒரு வருடம் உங்களுடைய கையில் சனி பகவான் நிறைய மாற்றங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகிறாரு. அந்த வகையில் இது எல்லாமே வந்து நடக்க போகுது. எப்போதுமே மற்றவங்களை வந்து காலி செய்யக்கூடிய ஒரு கெட்ட எண்ணம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த எண்ணத்தை வந்து எடுத்துடுங்க. அந்த எண்ணம் இல்லாமல் நீங்கள் உங்களுடைய வேலைகளில் செயல்பாடுகளில் சரியாக இருங்க. யாரை பற்றியும் தவறாக யாரிடமும் பேசாதீங்க. இது போன்ற புறம் பேசக்கூடிய விஷயங்களை எல்லாம் தவிர்த்துட்டு நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சனி பகவானால் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே ஏற்படாதுங்க. மேலும் இந்த நேரத்தில் சிம்மராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகளில் இருந்த அன்பர்கள் எல்லாத்துக்குமே ஒவ்வொரு பிரச்சனையாக வந்து தீர ஆரம்பிக்குங்க. ஸோ அது கடன் பிரச்சனையாக இருந்தாலும் கண்டிப்பாக தீர ஆரம்பிக்கும். அதே போல் இந்த ஒரு நேரத்தில் அதிகமாக வந்து கடன் வாங்கிக்காதீங்க. அதுவும் உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகளை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். கெட்ட எண்ணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கவே கூடாது. அதே போல் அதீத பணம் வருது அப்படிங்கிறதுக்காக எதையுமே நம்பி எங்கேயும் கடன் வாங்காதீங்க. எந்த ஒரு அதிகபட்சமான செலவுகளையும் செய்யாதீங்க. ஆடம்பரமான செலவுகளை தவிர்த்துக்கோங்க. கடன் பிரச்சனைகளை இருந்து நீங்கள் மாட்டிக்காமல் இருக்கிறதுக்கு இது எல்லாமே வந்து கண்டிப்பாக வந்து உதவியாக இருக்கும். ஸோ கவனமாக யோசித்து செய்யுங்க. எந்த ஒரு செயல்லையுமே அதிக செலவு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கக்கூடாது. மேலும் சிம்மம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்தில் தூக்கத்தில் பிரச்சனைகளானது காணப்படலாங்க. அதாவது அதற்கேற்ற அளவுக்கு உங்களுக்கு வேலை வாய்ப்புகளானது அதிகமாக இருக்கலாம். சரியான நேரம் கிடைக்காம இருக்கலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு பிஸியான ஒரு ஷெட்யூல் அப்படிங்கிறது இந்த டைமில் இருக்க போகுது. அதன் மேலும் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுடைய வார்த்தைகளை எல்லாம் கட்டுப்படுத்திக்கோங்க. அதிகமாக பேசுகிறத வந்து தவிர்த்துக்கோங்க. இது போல் இருக்கும் பொழுது சிம்மராசி என்பர்களுக்கு இந்த வக்ர பெயர்ச்சி காலகட்டம் ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் அன்பர்களே, உங்களுக்கு புதிதாக வீடு கட்டக்கூடிய வாய்ப்பெலாம் இருக்குங்க. இந்த ஒரு தருணத்தில் நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா எந்த விதமான தடைகளும் இல்லாமல் மலமலன்னு வேலையாக ஆரம்பிக்கும். மேலும் நிலம் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கான யோகம் கூட உங்களுக்கு இருக்குது. சொல்லப்போனால் உங்களுக்கு கிட்டத்தட்ட மிகப்பெரிய ஜாக்பாட் அடிக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி ஒரு அற்புதமான ஒரு நேர அமைப்பு தான் அமைஞ்சிருக்கு. சொத்துக்களுக்கு அதிபதியாக போகிறீங்க. உங்களுக்கு அது போன்ற நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஸோ கிடைக்கக்கூடிய எந்த ஒரு வாய்ப்புகளாக இருந்தாலும் மிஸ் பண்ணிடாமல் ட்ரை பண்ணுங்கள். அதே போல் அரசியல் துறையில் இருக்கக்கூடிய சிம்மம் ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய உயரம் வந்து பார்க்க போகிறீங்க. அந்த அளவுக்கு சனி வக்ர பெயர்ச்சி பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாரு. எப்போதுமே வாழ்க்கையில் எவ்வளவு சோதனைகள் வந்தாலுமே மீண்டும் எழக்கூடிய குணம் இருக்குது அப்படின்னா அது சிம்மராசி என்பர்களுக்கு தாங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு சனி பகவான் வக்ர பெயர்ச்சி அடையக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தான் ஏற்படுத்தி கொடுப்பாரு.
ஏன்னா நீங்கள் எப்போதுமே யாரையுமே நம்பி ஓடக்கூடிய ஆட்கள் கிடையாது. உங்களுடைய சம்பாத்தியத்தையும் தைரியத்தையும் நம்பி இருக்கக்கூடியவர்கள். அதனால் இந்த டைமில் சனி உங்களுக்கு ராஜயோகத்தை நிச்சயம் தருவார். மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு பெரிய இடம் காத்துட்ருக்குங்க. விளையாட்டுத்துறையில் இருக்கக்கூடியவர்களும் அடுத்த கட்டத்திற்கு போவீங்க. அதே போல் அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நினைத்த இடத்துல பணிமாற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் இந்த ஒரு நேரத்தில் சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் யாரையுமே நம்பி மட்டும் செயல்படாதீங்க. மேலும் சிம்மராசி அன்பர்கள் இந்த நேரத்தில் பொறுமையாக இருக்கிறது அவசியம். அதே போல் விவேகத்தோடும் இருக்கணும். இந்த செயல்களை எல்லாத்தையும் நீங்கள் நினைவில் வைத்து நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய எதிர்காலம் நல்ல நிலைமைக்கு கண்டிப்பாக வரும். அதே போல் நீண்ட நாட்களாக காத்து கொண்டிருந்த அனைத்து விதமான சுபகாரியங்களும் நடக்க ஆரம்பிக்கும். இந்த பதிவில் சிம்மராசி அன்பர்கள் வக்ர பயிற்சி அடையக்கூடிய சனி பகவானால் என்னென்ன பலன்கள் அடைய போகிறாங்க அப்படின்றதையெல்லாம் தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.